ஆவணமாக்கப்படாத அனைத்தும் சில தசாப்தங்களின் பின் அழிக்கப்பட்டவையாகும். இன்றைய தினம் பல்வேறு விதமான பார்வைகளை கொண்ட ஒரு நாள். அது எவ்வாறாயினும் அவை பதியப்பட வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு வீடியோ போடணும் என்று நினைக்கிறேன் நான். இந்த சனிக்கிழமை அப்படி ஃபன்னான வீடியோ போடாமல் என் கைவரிகளுக்கு ஒரு கவிதை பாருங்க. என் தனி மனித ஆவணமாக்கல்.
முள்ளிவாய்க்கால் நாங்கள் மூச்சடங்கி நசுங்கி போன கடற்கரை மண்டிடா எங்கள் வீரம் அறிந்த சுடுகரை. கொத்து குண்டுகளால் கேயாத்து கொத்தாத செத்து மடிந்த சுடுகாடு. ஆனந்தபுரம் எங்களின் ஆயுதங்களின் அடையாளம். சேடம் இழுத்த சிசுவை கூட காப்பற்றாமல் கண்ணீரோடல்லவா கரை கடந்தோம். வந்தாரை வாழ வைத்த வன்னி மண்ணன்று இருப்பாரை கூட காப்பாற்ற முடியாமல்லவா தவித்தது. மாவிலாறு தொடங்கி முள்ளி வாய்க்கால் வரை செத்து செத்தல்லவா கரை கடந்தோம். உண்ணாவும் வழியில்லாமல் உறங்கவும் வழியில்லாமல் குறுநிலப்பரப்பில் உழன்றடித்தோம். பாதுகாப்பு வலயங்கள் என்றார்கள், அங்கேதான் பழி தீர்க்கப்பட்டோம். ஐநா சபை என்றார்கள், நாங்கள் அழிந்ததை வேடிக்கை மட்டுமே பார்த்தார்கள். காயப்பட்டவர்களுக்கு மருந்தில்லை, மருத்துவமனை போனால் அங்கேதான் அதிகமாய் அடித்துக் கொன்றார்கள். அன்றைய சிங்கள கூடுதல் எங்கள் உயிர்களில் அல்லவா. நந்திக்கடலோரத்தில் அம்மணமா எம் எத்தனை அண்ணன்கள் சூடப்பனர் யார் அறிவார். பிணமாகியும் புணரப்பட்ட என்ன எத்தனை பேர். சிங்கள பெரும்புலிகளால் சிதைக்கப்பட்ட என் குலப்பெண்கள் எத்தனை பேர். பட்டுவாகல் வெட்டையில் சிங்கள் வஞ்சகம் பலி எடுத்த என் உறவுகளுக்கு என்ன பதில்? இத்தனையும் எதற்காய், அத்தனையும் எம் விடுதலைக்காய் நாம் கொடுத்த விலைகள்.
இத்தனையும் எதற்காய், அத்தனையும் எம் விடுதலைக்காய் நாம் கொடுத்த விலைகள்.